வணக்கம். சற்று முன் வங்கி கணக்கில் 5000 ரூபாய் வரவு வைக்கப்பட்டது சார்ந்து ஓய்வூதியர்கள் குறித்து ஹாப்பி நியூஸ் வெளிவந்துள்ளது. யாருக்கெல்லாம் இந்த ரூபாய் 5000 வரவு வைக்கப்பட்டிருக்கிறது, யாரெல்லாம் பயன்பெற முடியும் என்பது சார்ந்து மத்திய அரசு ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது. இது குறித்து விவரங்களை பார்க்கலாம். இந்த வீடியோவை தொடர்ந்து பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த வீடியோக்கு கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷன் பெல் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் இதுபோல் வீடியோக்கள் அப்டேட் பண்ணும்போது அதற்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். மத்திய அரசுடைய அடல் பென்ஷன் யோஜனா APY திட்டத்தின் இந்த மாத வரவு நாடு முழுவதும் பயனாளிகளுக்கு அனுப்பப்பட்டுள்ளது. மாதந்தோறும் ரூபாய் 5000 வரை வங்கி கணக்கில் செலுத்தப்படும் மத்திய அரசினுடைய அடல் பென்ஷன் யோஜனா திட்டம் தற்போது பொதுமக்கள் மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. அமைப்பு சாரா தொழிலாளர்களுடைய ஓய்வூதிய கால பாதுகாப்பை உறுதி செய்யும் இந்த திட்டம் மீண்டும் விரிவாக்கப்பட்டு வருகிறது. அடல் பென்ஷன் யோஜனா திட்டத்தில் சேருவது எப்படி என்பது குறித்து விவரங்களை பார்க்கலாம். இந்த திட்டம் வருமான வரி செலுத்தாத 18 முதல் 40 வயதிற்கு உட்பட்ட சேமிப்பு கணக்குதாரர்களுக்கு உண்டானது. இது அமைப்பு சாரா துறைகளில் பணிபுரியக்கூடிய தொழிலாளர்களுடைய நீண்டகால வாழ்வியல் அபாயங்களை குறைத்து சுயமாக தங்கள் ஓய்வூதியத்திற்காக சேமிக்க ஊக்குவிக்கிறது. இந்த திட்டத்தின் முக்கிய நோக்கம் ஏழைகள், பின்தங்கியவர்கள் மற்றும் அமைப்பு சாரா துறையில் உள்ள தொழிலாளர்களுக்கு ஓய்வூதிய பாதுகாப்பை வழங்குவதாகும். இந்த திட்டத்தில் இணைந்த சந்தாதாரர்கள் 60 வயதை எட்டியதும் பல்வேறு பலன்களை பெறலாம். அடல் பென்ஷன் யோஜனா திட்டம் என்றால் என்ன என்பது குறித்து பார்க்கலாம். சந்தாதாரர்கள் குறைந்தபட்ச உத்தரவாத ஓய்வூதியமாக மாதம் 1000 ரூபாய், 2000 ரூபாய், 3000 ரூபாய், 4000 ரூபாய் அல்லது 5000 ரூபாய் வரை பெற முடியும். இந்த தொகை சந்தாதாரர் 60 வயதிற்கு பின்பு வாழ்நாள் முழுவதும் வழங்கப்படும். சந்தாதாரர் மறைந்த பின்பு அவரது துணைக்கு அதே ஓய்வூதிய தொகை வாழ்நாள் முழுவதும் கிடைக்கும். சந்தாதாரர் மற்றும் அவரது துணை இருவரும் மறைந்தால் சந்தாதாரர் 60 வயது ஆகும் வரையில் திரட்டப்பட்ட மொத்த ஓய்வூதிய நிதி நாமினிக்கு வழங்கப்படும். அடல் பென்ஷன் யோஜனா திட்டத்திற்கான பங்களிப்புகள் தேசிய ஓய்வூதிய அமைப்பு NPS போன்றே வருமான வரி சட்டம் 80 CCD 1 கீழ் வரி சலுகையை பெற தகுதியுடையது. அடல் பென்ஷன் யோஜனா APY திட்டத்தின் கீழ் பென்ஷன் எவ்வளவு கிடைக்கும்? சந்தாதாரர் 60 வயதிற்கு முன்பு காலமானால் அவரது துணை அடல் பென்ஷன் யோஜனா கணக்கில் தொடர்ந்து பங்களிக்க விரும்பினால் அவ்வாறு செய்யலாம். இந்த கணக்கு மீதமுள்ள காலத்திற்கு துணையின் பெயரில் பராமரிக்கப்படும். சந்தாதாரர் 60 வயது அடைந்திருந்தால் அவரது மறைவுக்கு பிறகு துணைக்கு அதே ஓய்வூதிய தொகை வாழ்நாள் முழுவதும் வழங்கப்படும். மாற்றாக திட்டத்தை நிறுத்திவிட்டு துணை திட்ட பலன்களை பெறவும் முடியும். அடல் பென்ஷன் யோஜனா திட்ட சந்தாதாரர்கள் தாமதமான அல்லது செலுத்தப்படாத பங்களிப்புகளுக்கு கட்டணங்கள் மற்றும் வட்டி செலுத்த நேரிடும். இந்த கட்டணங்கள் மற்றும் அதன் பயன்பாட்டு விதிமுறைகள் மத்திய அரசுடன் கலந்து ஆலோசித்து PFRDAவால் அவ்வப்போது நிர்ணயிக்கப்படும்.
அடல் பென்ஷன் யோஜனா தொடர்பாக புகார் தெரிவிக்க விரும்புபவர்கள் www.npscra.nsdl.co.in என்ற இணையதளத்தை எந்த நேரத்திலும் எங்கிருந்தும் இலவசமாக அணுகலாம். இணையதள முகப்பு பக்கத்தில் NPS light அல்லது CGMS சந்தாதாரர் என்பதை தேர்ந்தெடுத்து புகாரை பதிவு செய்ய வேண்டும். புகார் பதிவு செய்யப்பட்டதும் ஒரு டோக்கன் எண் வழங்கப்படும். ஏற்கனவே பதிவு செய்யப்பட்ட புகார் விசாரணையின் நிலைமையை சரிபார்க்கவும் என்ற விருப்பத்தின் கீழ் சந்தாதாரர் தனது புகாருடைய தற்போதைய நிலைமையை அறிய முடியும். இந்த வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.